ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஐந்து. என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். My soul wait silently for God alone, for my expectation is from Him. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே தேவன் நம்மை பார்த்து சொல்கிறார், நாம் எல்லா சூழ்நிலையிலும் தேவனுடைய வார்த்தையின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். விசுவாசம் என்பது நம்பிக்கையின் மூலமாகத்தான் வரும். வேதம் சொல்வது போல விசுவாசம் நம்பப்படுவர்களின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமா இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. காணாதது நாம் நம்புகிறது தான் பெரிய விசுவாசம். நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரங்களில் நாம் தேவனுடைய வார்த்தையை முழுவதுமாய் நம்புவதில்லை. காரணம், நம்முடைய இருதயத்துல விசுவாசம் இல்லை. தேவன் நம்முடைய வாழ்க்கையில இந்த அற்புதத்தை செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை இல்லை. வேதம் சொல்கின்றது, என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர், நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை என்று. இவ்விதமான ஒரு நம்பிக்கை உங்களுக்கும் எனக்கும் இருக்க வேண்டும். அதை நாம் அறிக்கை செய்ய வேண்டும். ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள் என்று வேதம் சொல்கிறது. ஏன் ஊற்ற வேண்டும்? தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறாராம். ஆமேன். எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த நாளிலே உங்களுடைய இருதயத்தை அவருடைய பாதத்தில் ஊற்றி விடுங்கள். ஆம், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆம், பக்தன் சொல்வது போல நீங்களும் நானும் நம்புகிற காரியம் அவராலே நிச்சயமாய் வரும். ஆம், வேதத்துல இயேசு கிறிஸ்து ஒரு சகோதரனை பார்த்து சொன்னார், நீ ஆழத்திலே போய் வலையை போடு என்று. ரா முழுதும் பிரயாசப்பட்டார்கள், ஒன்றும் கிடைக்கவில்லை. தோல்வியோடு வெறும் கையோடு திரும்பிய அவர்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையின் மேல் அவர்களுக்கு நம்பிக்கை இருந்தது. தேவனுடைய வார்த்தையை நம்பி அவர்கள் மீண்டும் வலையை போட்டார்கள். நடந்தது அனைவருக்கும் தெரியும். வலைகளை கிழியத்தக்கதான மீன்களை பிடிக்கும்படியாய் கர்த்தர் கிருபை செய்தார். நம்முடைய வாழ்க்கையில கூட முடியாத காரியங்கள், இனி இது நமக்கு நடைபெறுமோ என்று சந்தேகமாக இருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் விட்டுவிட்டு தேவனுடைய வார்த்தை முழுவதுமாய் நம்புகின்ற போது நிச்சயமாய் கர்த்தர் உங்களுடைய நம்பிக்கையை அவர் அங்கீகரிப்பார்.
கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள். கர்த்தராகிய யெகோவாவே நித்திய கன்மலையா இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. இந்த நாளில் அவரை நம்புவோமா? கர்த்தர் நிச்சயமா அற்புதத்தை செய்வார். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, உம்முடைய வார்த்தையை நம்பி உம்முடைய வார்த்தையின் மேல் விசுவாசமாய் இருக்கிற ஒவ்வொருவரையும் கூட நீ ஆசீர்வதியும், அவர்களுடைய தேவைகளை சந்திங்கப்பா. அவருடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யுங்க. நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you. Amen.